Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்கள் வீட்டில் வந்து வெள்ளை சோள மாவு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த டிஃபன் வெரைட்டியை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 கப் அளவுக்கு வெள்ளை சோள மாவு எடுத்துக்கோங்க. அதாவது ஜோவர் ஃப்ளார். நம்ம யூஸ் பண்ணுற கார்ன்ஃப்ளவர் மாவு கிடையாது. அதாவது பொரிக்கிறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாவு கிடையாது. இது வந்து வெள்ளை சோள மாவு, ஜோவர் ஃப்ளார். நீங்கள் கடைகளில் கேட்டாவே கொடுப்பாங்க. அதில் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 100 கிராம் அளவுக்கு வெல்லத்தை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பாக்காச்சி வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருகல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி இழுத்துக்கும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ இதை நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து தின்னாக வந்து நம்ம ஊற்றக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் வந்து இந்த மாதிரி நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் ஒரு நிமிஷம் வந்து ஒரு பக்கம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஸோ இது நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான ஜோவர் தோசை, அதாவது வெள்ளை சோள மாவு தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.